பாவ மன்னிப்பு படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் முதல் முதலா படத்துல தோன்றக்கூடிய காட்சியில ஒரு அற்புதமான பாடலை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு விரும்பினாரு படத்தோட இயக்குனர் ஏ பீம்சிங். மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, கவியரசு கண்ணதாசன் ஆகியோரோடு அந்த அற்புதமான சூழ்நிலைக்கு அமர்ந்தாங்க. படத்தோட கதைப்படி சிவாஜி கணேசன் அவர்கள் முஸ்லீமா இருந்தாலும் பிறப்பால ஒரு இந்து வீட்டில் எம்.ஆர். ராதாவுக்கு மகனா பிறந்திருப்பாரு. அதன்படி அந்த நுட்பத்தை வெளிப்படுத்தும் விதமா பாட்டு அமையணும்னு விரும்பி இயக்குனர் ஏ பீம்சிங் இதை கண்ணதாசன், விஸ்வநாத ராமமூர்த்தி 3 பேர்கிட்டையும் சொன்னாரு. வழக்கம் போல மெல்லிசை மன்னர்கள் மெட்டமைக்க கண்ணதாசன் பாட்டு எழுதி கொடுத்தாரு. பாடலை படிச்சு பார்த்த பீம்சிங்கிற்கும் விஸ்வநாதனுக்கும் முதல்ல ஒண்ணு விளங்கல. இதுல என்ன புதுமை இருக்குது, நுட்பம் இருக்குது அப்படின்னு குழம்பி போனாங்க. திரும்ப திரும்ப படிச்சு பார்த்துட்டு கண்ணதாசனுக்கிட்ட தயங்கி கேட்டாங்க. கண்ணதாசன் வழக்கமா தன்னுடைய குழந்தை புன்னகையை உதிர்த்துக்கிட்டே பாடலை படிச்சு காட்டுங்க அப்படின்னாரு. எம்எஸ்வி உடனே எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படின்னு மெட்டுல பாடினாரு. உடனே கண்ணதாசன், இன்னுமா புரியல, பிறப்பால இந்துவா பிறந்து வாலிப வயதை எட்டி பிடித்தவன் ஒரு முஸ்லீமா வளர்ந்திருந்தாலும் அவனை அறியாம இந்து மத தத்துவமான ஓம்ங்கிற நாத மந்திரம் அவன் வாயிலிருந்து வர்றது மாதிரி பாட்டு அமைச்சிருக்கேன், இப்ப பாருங்க அப்படின்னு பாடி காட்டினாரு. எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம், வருவதை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம், முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம், மண்ணிலே விண்ணை கண்டு இன்பம் காணுவோம், எடுத்தவன் கொடுக்க வைப்போம், கொடுத்தவன் எடுக்க வைப்போம், இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம் என்று முடித்ததுமே மெல்லிசை மன்னர் அவரை கட்டி பிடிச்சு, கவிஞரே, இந்த உலகத்துல உம்மை ஜெயிக்க யார் யார் இருக்கார் அப்படின்னு சொல்லி உச்சி முகர்ந்தாரு. கூடவே இயக்குனர் ஏ பீம்சிங்கும் தனக்கு வேண்டியது கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற சந்தோஷ கடல்ல ஆழ்ந்தாரு.
எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.
அதே மாதிரி இந்த பாடல் முழுக்க ஓம் அப்படிங்கிற வார்த்தை விளையாட்டு தொடர்ந்து நிகழ்ந்து நம்ம திக்குமுக்காட வைக்கும்.